மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் தொடக்கம் என்று கருதப்படும் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டை ஜனவரி 21ஆம் தேதி சேலத்தில் திமுக கூட்டியுள்ளது. சென்னை பபாசி புத்தக காட்சி நிறைவு விழா ஜனவரி 21ஆம் தேதி மாலை நடைபெறுகிறது. இதில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அரங்க மகாதேவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். சென்னை அண்ணா சாலையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை 621 கோடி ரூபாயில் 4 வழித்தட உயர்மட்ட சாலை அமைப்பதற்கான கட்டுமான பணியை முதலமைச்சர் மு.க. stalin தொடங்கி வைத்தார். ஆளுநர் மாளிகை முன் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட வழக்கில் தேசிய புலனாய்வு முகமை பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்களில் இருந்து 11,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ துறையினர் பங்கேற்கும் பன்னாட்டு மருத்துவ மாநாடு சென்னையில் தொடங்கியுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு 25% பேருக்கு இன்னும் வழங்கப்படவில்லை என்று கூறி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் பயனடைந்த 1.07 கோடி பேரின் மருத்துவ விவரங்கள் டிஜிட்டல் முறையில் ஆவணப்படுத்தப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பிரதமர் ஆதரவு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்கும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். பிப்ரவரி 2வது வாரத்தில் பிரதமர் மோடி மீண்டும் தமிழகம் வரவுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். என் மண் என் மக்கள் நடைப்பயணம் பிப்ரவரி 2வது வாரத்தில் சென்னையில் நிறைவடைய உள்ளது. இதில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். அவர் பங்கேற்கும் தேதி ஒரு வாரத்தில் இறுதி செய்யப்படும். இம்மாத கடைசியில் நடைப்பயணத்தில் பாஜக தேசிய தலைவர் நட்டா பங்கேற்க உள்ளார் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 47 கோவில்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் செயல் அலுவலர்கள் பணியில் நீடிக்கிறார்களா என்பது குறித்து விளக்கமளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் அக்கட்சியின் மேலிட பொறுப்பாளர் அஜய் குமார் ஆலோசனையில் ஈடுபட்டார். தூர்தர்ஷன் தமிழ் என்ற பெயருடன் புதிய அவதாரம் எடுத்துள்ள பொதிகை தொலைக்காட்சியின் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். விளையாட்டில் புதிய சாதனைகளை படைப்போம் என்று கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி கூறினார்.
மக்களவைத் தேர்தலுக்காக கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக திமுகவில் அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu தலைமையில் 8 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக நாடாளுமன்ற திமுக குழு துணைத் தலைவர் கனிமொழி தலைமையில் 11 பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. அதிமுக ஒருங்கிணைப்பாளராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் 3 பேரை கட்சியிலிருந்து நீக்கியதற்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கி நிறைவேற்றப்பட்ட பொதுக்குழு தீர்மானத்தை உறுதிப்படுத்தி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் தலையிட விரும்பவில்லை என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக தமிழகத்தை மாற்றுவதே மாநில அரசின் குறிக்கோள் என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவை ஒட்டி அனைத்து ஊராட்சிகளுக்கும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami தொடர்ந்த அவதூறு வழக்கை விசாரிக்க உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க stalin குறித்து வாட்ஸ்அப் குழுக்களில் அவதூறு பரப்பியதாக பதிவான வழக்கை ரத்து செய்ய கோரி முன்னாள் டிஜிபியும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏவுமான நட்ராஜ் தாக்கல் செய்த வழக்கிலிருந்து விலகுவதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அறிவித்துள்ளார். மத்திய அரசின் மோட்டார் வாகன சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் லாரி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் நீலகிரி மாவட்டம் உதகையில் இன்று காலை 6 மணி முதல் நாளை காலை 6 மணி வரை லாரி ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். இதற்கு லாரி உரிமையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கத்தினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனிடையே போராட்டம் காரணமாக 500க்கும் மேற்பட்ட லாரிகள் இயங்காது என்ற சூழலில் சுமார் 1000 டன் மலை காய்கறி ஏற்றுமதி பாதிக்கும் என்பதால் விவசாயிகள் காய்கறிகளை அறுவடை செய்ய வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்திக்கு லோக்சபா MP பதவி மீண்டும் வழங்கப்பட்டதை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றம் மனுதாரருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. அயோத்திக்கு நேரில் வராமல் அவரவர் மாநிலங்களில் மக்களுடன் இணைந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை காணுமாறு மத்திய அமைச்சர்கள் மற்றும் பாஜக தலைவர்களுக்கு அக்கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளது. ராமர் கோவில் கும்பாபிஷேக விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் அணுகுமுறையை கண்டித்து அக்கட்சியைச் சேர்ந்த குஜராத் MLA CJ Chavda தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.